வணக்கம் மக்களே, இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ வச்சு ஒன்று பார்க்க போகிறோங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்சமான ரெசிபி என்னன்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து ஆல்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். இதில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பொட்டேட்டோவாக எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம அலசி எடுத்துக்கலாம். எப்பயுமே பொட்டேட்டோவை ஆட் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு நீங்கள் வெளியே வாங்கி தரத்தோட வீட்டிலே செஞ்சு கொடுங்க, சூப்பராகவே செஞ்சிடலாம். ஈஸியான ரெசிபி, எப்படி கிறிஸ்பியாக செய்ய போகிறோம்ன்ற ட்ரிக்ஸோடு தான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே பார்த்திங்கன்னா மலிவாக கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் பொட்டேட்டோ வந்து எல்லார் வீட்லேயுமே வாங்கிட்டே இருப்போம். குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா பெருசு பெருசான இருக்க பொட்டேட்டோவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நீள நீளமாக நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ நல்லா இந்த மாதிரி த்ரீ லேயராக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். ஸோ குழந்தைங்களாம், என் பாப்பா பார்த்திங்கன்னா வெளியே போனால் இதை வந்து விரும்பி சாப்பிடுவாள். ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். பட் வந்து ஒரு பொட்டேட்டோவை பெருசாக இருக்க பொட்டேட்டோவை ஃப்ரை பண்ணி கொடுத்தாலே அந்த காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு கிலோ வாங்குகிற பொட்டேட்டோவே பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு கொடுக்க வேண்டிய ரேட்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வீட்டில் சாப்பிடும்போது குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ வீட்டில் செஞ்சு பா கொடுங்க. இந்த மாதிரி நம்ம பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம எப்படி ஈஸியாக செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சால்ட் போட்டு இதை நல்லா நம்ம ஊற வைக்க போகிறோம். மறுபடியும் வந்து நம்ம சால்ட் போட போட போகிறதில்ல. ஸோ சால்ட்டெல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். இந்த சால்ட்லேயே இது நல்லா சக்காயிக்கும். இந்த மாதிரி ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. கலரும் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகாத இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா பொட்டேட்டோவோட கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அடுத்தது ப்ராசஸ் எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இட்லி தட்டில் வந்து நான் எண்ணெய் தேய்ச்சிருக்குங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி இட்லி தட்டு தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த இடியாப்ப தட்டு மாதிரியோ இல்லை பெருசாக அவிப்பிங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டு இருந்தால் உங்களுக்கு இன்னும் ஃபுல்லாகவே போட இருக்கும். அதனால் நான் ரெண்டு இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கிறேன். எண்ணெய் நல்லா தேய்ச்சிக்குங்க, ஏன்னா இது ஸ்டிக் ஆகாத இருக்கிறதுக்காக தான் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். ஸோ இதில் எல்லாமே நம்ம இந்த பீசஸாக கட் பண்ண பொட்டேட்டோவை ஆட் பண்ணிடலாம். பொட்டேட்டோவை வச்சு இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொட்டேட்டோவில் வந்து வத்தல் கூட செய்யலாங்க. இதே ப்ராசஸ் தான், ஆனால் ஷேப் வந்து நம்மளுக்கு வேறு மாதிரி இருக்கும். அதுவும் சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து நம்ம வந்து சிப்ஸ் கை சிப் சிப்ஸ் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஷேப்பில் கட் பண்ணி வேக வச்சு நம்ம அதை வந்து காய வச்சு பண்ணோன்னாலும் அதுவும் சூப்பராக இருக்குங்க. அந்த ரெசிபியை நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் தர, அப்போ போய் பாருங்கள். அதுவும் வந்து நம்ம பொட்டேட்டோ சீசன்ஸ் நிறைய சீப்பாக கிடைக்கும் போது நீங்கள் வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பொட்டேட்டோ சிப்ஸும் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா த்ரீ மினிட்ஸ் போதுங்க, நீங்கள் வேக வச்சு எடுத்தால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் வேக வைக்க தேவையில்ல. த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் போதும். நீங்கள் த்ரீ மினிட்ஸில் எடுத்திங்கனாலே உங்களுக்கு ஈ நான் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் இப்போ த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சு, எடுத்துடுறேன். நான் வந்து ஒரு மூணு நாலு லேயருக்கு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாமே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியெல்லாம் நம்ம இப்போ க்ளீனாக எடுத்துகிட்டு போகிறோம். அதனால் ஒரு பிளேட்டில் நான் எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு டவலில் போட்டு நம்ம இந்த தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா அப்போ தான் வந்து இது தண்ணியும் உரியாது இந்த பொட்டேட்டோ. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். ஸோ இது எல்லாமே எடுத்துடலாம். இப்போ இது எல்லாமே வந்து ஒரு டவலில் போட்டுருங்க. ஒரு காட்டன் டவலில் போட்டு நல்லா இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த தண்ணி ஃபுல்லாகவே அப்சர்வ் ஆகட்டும். கொஞ்சம் நேரம் தாங்க, தண்ணி அப்சர்வ் ஆகிடுச்சுனாலே நம்மளுக்கு ஈஸியாக இதை வந்து பொரிச்சு எடுக்கலாம். அதுக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்ட்டு சொல்கிறேன். ஸோ இதை ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும், டூ டு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் போதும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் அந்த ஸ்டிக்கினஸ் இல்லாத இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்து அதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த வத்தல் ரெசிபிலையும் சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி தான் கொஞ்சம் நேரம் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அதுவும் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ரவுண்ட் பீசஸாக நம்ம எப்படி சிப்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணி நம்ம பண்ணணும். அதுவும் ரொம்ப ஈஸியானது. ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு கவலையே இல்லைங்க. ஒரு ஸ்டிக் சிக்ஸ் மந்த் வரைக்கும் கூட அதை நீங்கள் வச்சு செய்யலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபியும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. ஹேர் டைட் கண்டெய்னராக ஒன்று எடுத்துகிட்டு அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய ஸ்பூனில் எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டேன். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா பொட்டேட்டோ, அது எல்லாமே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஷேக் பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்காக தாங்க ஆட் பண்ணுறோம். கார்ன்ஃப்ளவர் மாவில் இந்த பொட்டேட்டோ எல்லாமே நல்லா மிங்கிள் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு பொரிச்சு எடுத்தால் நல்லா கிறிஸ்பியாக வரும். எப்படி நம்ம வெளியே வந்து ஷாப்பில் ஹோட்டல்ஸ்லாம் வாங்குகிறோம் இல்லைங்களா, அதில் வாங்குகிற டேஸ்ட்டும் அதுக்கப்புறம் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத இதை வந்து ஸ்டோர் பண்ணியும் நீங்கள் வைக்கலாம். எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னா இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதை மாவை வந்து கொஞ்சமாக தட்டிட்டு நீங்கள் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்சு எடுக்கிறது தான். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு செம்மையாக வருங்க. கிறிஸ்பி ஃபஸ்ட்டு வந்து நான் அப்படியே தான் போட்டிருந்தேன். மாவெல்லாம் ஆட் பண்ணாத, என்னடா இது நம்மளுக்கு கிறிஸ்பியாகவே வரல, வதுக்கு வதுக்குன்னு வருதே, அந்த கிறிஸ்பினஸே வரல அப்படின்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்புறம் நான் போட போட பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அடுத்த டைமே நல்லா வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாக வர ஆரம்பிச்சிடுச்சு. ஃபஸ்ட் டைம் போடும்போது ரொம்ப எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்தது. எப்பயுமே நம்மளுக்கு ப்ராக்டிஸ் தானங்க நல்லா கற்றுக் கொடுக்கும். அந்த மாதிரி ரெண்டு மூணு டைம் செய்ய செய்ய பார்த்திங்கன்னா நம்மளுக்கே நல்லா வந்துடும். ஸோ இந்த மாவில் எல்லாமே நான் டிப் பண்ணி இந்த பொட்டேட்டோவை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம பொரிச்சு எடுக்கிறது தான். ஆல்ரெடி நம்ம த்ரீ மினிட்ஸ் அளவுக்கு வேக வச்சதுனால இது நல்லா கிறிஸ்பியாகவே வரும். இது நம்ம வந்து யாராவது கெஸ்ட் வராங்க, இல்லை முந்தின நாளே நம்ம இதை பண்ணி வைக்கிறோம் அப்படி அப்படின்னாலும் இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பாருங்கள். இப்போ நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் நிறைய பேர் கெஸ்டெல்லாம் வராங்கன்னும் போது இதையும் நம்ம போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் ஈஸியாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதை போட்டு எடுத்துடுறேன். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணி கூட போடலாம், இல்லை சாட் மசாலா ஆட் பண்ணி சாப்பிட்லாம், அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். வெறும் வந்து மிளகாத்தூள் ரெட் சில்லி போட்டு கூட சாப்பிட்லாம். வெளியெல்லாம் ரெட் சில்லி போட்டு தருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹேர் டைட்டர் கண்டெய்னரில் இல்லை கவரில், ஜிப்லாக் கவர் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து கவரில் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் நீங்கள் எடுத்து நீங்கள் பொரித்து கொடுத்துடலாம். ரெண்டு மூணு நாள் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு எடுத்து செய்ய ஈஸியாக இருக்கும். ஸோ சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னும் உங்களுக்கு வந்து குயிக்காக எடுக்கணுன்னாலும் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், உங்களுக்கு கிறிஸ்பியாக வந்துடுச்சு வெந்துடுச்சு அப்படின்னாலே நல்லாவே சூப்பராக வந்துடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததும் ஃபுல்லாக பொரித்து நான் எடுத்துட்டேன். இதில் வந்து சாஸோடு வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக நீங்கள் எப்படி வந்து வெளியே ஹோட்டல்ஸில் வாங்குறீங்களோ அதே மாதிரி தாங்க இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே காசு கொடுத்து செலவு பண்ணுறதை விட வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு தரும்போது கிட்ஸுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாத உங்களுக்கு குவான்டிட்டியும் அதிகமாக வரும், குவாலிட்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேலே பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் தாங்க ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன் டேஸ்ட்டுக்காக. ஸோ சால்ட் எதுவுமே நான் ஆட் பண்ணல, அப்படியே தான் சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது தாங்க அந்த பொட்டேட்டோவை வச்சு வத்தல் செய்யறது. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.